நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் பிக் பாஸில் ஆப்பு வைத்தது அமித்துக்கு. சென்ற வாரம்தான் இவர் வெற்றி பெற தகுதியானவர் என்று போட்டிருந்தார். இருந்தாலும் அவருக்கு இந்த வாரம் வேட்டு வைத்து விட்டார். அவரே எதிர்பார்க்கவில்லை. பிக் பாஸில் மற்ற உறுப்பினர்களும் எதிர்பார்க்கவில்லை. அமித் வெளியே அனுப்பப்பட்டு விட்டார். அது வேறு விஷயம். பிக் பாஸ் யாரை வெளியே அனுப்புவார்கள் என்று அவர்களுக்கு மட்டுமே தெரியும். நிச்சயமாக ஓட்டு அடிப்படையில் அல்ல. அப்படி இருந்தால் அமித் வெளியே போயிருக்கவே முடியாது. அமித் வெளியே போனது இருக்கட்டும், இந்த யூடியூபில் பண்ணும் அட்டகாசம் தான் தாங்க முடியவில்லை. வெளியே போன அமீர் சாண்ட்ராவோடு பேசினதற்காக அவர்கள் அமீர் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறார். படு கேவலமாக இருக்கிறது.
அமித் ஒரு மலையாளி, சாண்ட்ராவும் ஒரு மலையாளி. அதனால் ரெண்டு பேரும் சேர்த்து கொள்கிறார்கள் என்று மனசாட்சி இல்லாமல் கூறுகிறார் ஒரு யூடியூப்காரர். அவர்கள் மலையாளியாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் பேசுவது சுத்தமான தமிழ். அவர்கள் குடும்பத்தினர் பேசுவதும் தமிழ்.
இதையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் வேண்டுமென்றே அபாண்டமாக பழிபோடும் இந்த யூடியூப்காரர்களை எந்த லிஸ்டில் சேர்ப்பது சொல்லுங்கள்.
ஒரு யூடியூப்காரர் பார்வதியை பீடை என்று திட்டுகிறார். இன்னொரு யூடியூப்காரர் அவரை திட்டுகிறார். மொத்தத்தில் பார்வதி எல்லோரையும் எரிச்சலடைய வைக்கிறார் என்பதே உண்மை. விஜய் சேதுபதி பார்வதியை கண்டிக்காத எபிசோடே இல்லை. இருந்தாலும் அவர் இன்று வரை வெளியேற்றப்படவில்லை. காரணம், கன்றென்று தருபவர் பார்வதி மட்டும்தான் என்பது உண்மை. இப்படி எல்லோரும் காரி துப்பும் பார்வதியை பொத்தி அடைகாக்கிறார் விஜய் சேதுபதி. இவர் பின்னராக தேர்ந்தெடுத்தால் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதுதான் பிக் பாஸ். ஹோஸ்ட் விஜய் சேதுபதி பற்றி பல விமர்சனங்கள் எழுந்துள்ளன. எனவே இனிமேல் பிக் பாஸில் விஜய் சேதுபதி வராமல் இருப்பது அவருக்கு நல்லது என்றே தோன்றுகிறது.
பிக் பாஸால் இதுவரை வெளியே அனுப்பப்படாமல் போற்றி பாதுகாக்கப்படுவது பாருவும் அரோராவும் தான். பாரு தாய்லாந்தில் பீர் குடித்துவிட்டு குத்தாட்டம் போட்ட வீடியோக்கள் எல்லாம் ஏற்கனவே இணையதளத்தில் வந்துவிட்டன. அப்புறம் இந்த பலூன் அக்கா,
பலூன் அக்கா என்று ஏன் பெயர் வந்தது என்பதற்கு இந்த படங்களை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். இவர்தான் இன்றைய கண்டஸ்டன்ட். பிக் பாஸை விட்டு வெளியே சென்ற பிறகாவது இது மாதிரி ஆபாச வீடியோக்கள் போடுவதை நடத்தி அரோரா திருந்தி வாழ வேண்டும், நல்ல வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும் என்பது நம் ஆவல்.
பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதால் அரோரா வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வந்தால் அது நமக்கு சந்தோஷம்தான். பிக் பாஸில் கலந்து கொண்டதற்காக அப்படி ஒரு நல்ல காரியமாவது நடக்கட்டும். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.